வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒடச்சமாரோட காய்கறி விலை நிலவரம் தொடர்ந்து பார்க்கலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பெருவெட்டு மிளகாய் ஆறுநூறு டு அறுநூற்றம்பதுக்கும் பொடி மிளகாய் நானூறு டு ஐநூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய்ங்க. கரும்பு முருங்கை, செடி முருங்கை என மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது டு ஐம்பதுக்கும், செடி முருங்கை நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும், மரத்துக்காய் முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. இப்போ அனைத்து காய்களுமே பிசின் இல்லாமல் இருந்தால் இந்த ரேட்டுக்கு விற்பனையாகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய்ங்க. அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலங்காய் பார்த்தீங்கன்னா தெளிவான காயாக இருந்தால் ஒரு கட்டு இரநூறு டு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பந்தல் காய் வந்து நானூறுங்க, சாதா காய் இரநூறுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி கட்டு இரநூறுவாயிலிருந்து பை முந்நூற்றம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் பீட்ரூட் வந்து கிழங்கின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்ச விலையாக நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி பத்துக்கும், பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸுங்க அதிகபட்ச விலையாக முந்நூற்றி இருபது முப்பது வரைக்கும் பந்தல் தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க. சாகோ நார்மல் தக்காளி இரநூத்தி எண்பது டு முந்நூறுக்கும், மதன் தக்காளி இரநூத்தி ஐம்பது டு இரநூத்தி எண்பதுக்கும், இதர செகண்ட் குவாலிட்டி தக்காளி இரநூறுவாயிலேருந்து இரநூத்தி இருபது முப்பதுக்கும், ஓவராலாக தக்காளி இரநூறுவாயிலேருந்து முந்நூற்றி இருபது ரூபா வரைக்கும் தக்காளி வந்து திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் தலையின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க.
புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்ப மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
வெண்டைக்காய்ங்க தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கொஞ்சம் மாற்றம் ஆகிருக்குதுங்க. பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட போய் அதிகபட்ச விலையை முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் விற்பனை ஆயிடுச்சுங்க. வெண்டைக்காய் விலை சற்று என்று உயரும்னு சொல்லுவாங்க. கொத்தவரங்காய் விலை பார்த்தீங்கன்னா அதே பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட போய் அதிகபட்ச விலையை நானூறுரூவாயிலேருந்து நானூற்றி ஐம்பது, ஒரு சில பை ஐநூறுரூவாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் விலையும் கொஞ்சம் மாறிடுச்சுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்மன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் தெளிவான கத்திரி பார்த்தீங்கன்னா முந்நூறு டு ஆ ஐநூற்றம்பது ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை இருக்குது. ஆறுநூறுவா காலையில் உரிச்சுக்காய்ங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட போய் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருந்தால் இரநூத்தம்பது டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
எல்லா காய்கறியுமே சரிங்க, திருப்பூர் மார்க்கெட்டில் கடைசியில் விற்றா போதுங்கிற அடிஷனில் தான் எனக்கு வியாபாரம் பண்ணிட்டு வந்ததுங்க எல்லாமே. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை அறுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை நாற்பது ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் எழுபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க.
சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழ்நூறு டு எட்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பற்ற வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஏழ்நூறுவாயிலேருந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பற்றை வெங்காயம் கிலோ ஒரு ஐம்பது ரூபா கண்டிஷனுக்கும் பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா தெளிவாக தான் நாற்பத்தஞ்சு ரூபா கண்டிஷனுக்கும் இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பற்றக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வியாபாரியே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மழை சீசனில் காய் ஆறு வாசிக்காய் கிடைக்கலைங்காட்டி பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையாக எட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு கிலோ வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே பதினஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை திருப்பூரில் ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எட்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஆ ஆறுநூறுவா அதிகபட்ச விலையாக குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பத்து பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கும் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி பத்து ரூபாய்க்கும் மீடியம் சைஸ் பதினெட்டுக்கும் நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டுக்கும் காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுங்க, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அறுநூற்றம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு நாற்பது ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் எண்பது ரூபாய்ங்க.
தக்காளி பார்த்தீங்கன்னா உனக்கு நடவு போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. உனக்கு காடு தாராளமாக நடவு போடுங்க, தப்பு வராதுங்க. நீங்கள் வந்து மழை காலம் முடிஞ்சால் மட்டும்தான் காய்க்கு வருங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி பத்து நாள் ஆயிடுச்சுங்க. இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நடவு காய்க்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி கார்த்திகை மார்கழி பாஞ்சு தாய்க்கு வருங்க. மழை காலம் முடிஞ்சிருங்க. உங்கள் காட்டுக்கு என்ன வெரைட்டி போட்டிருக்கீங்க அதையே கன்டினியூ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.